ரித மாசி மாதப்பிப்பு தப்பணம் ஆச்சமம் ஓம் அச்சுமன ஓம் கோவிணம் கேஷவ நாராயண மாதவிந்த விஷ்ணோ மதுசூதனா த்விக்கமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மூன்று பில்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மூன்று பில்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும் ரித்யாஸ்மஹ்யை நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ரதே எண்ணோஸ்தோ அனோராதான்ஹவிஷாவர்ந்த சதஞ்சி வேமசரதவீரா தீர்காயுஷமஸ்தோ மூன்று கட்டை தர்பகளை எடுத்து தர்பேஷு ஆசீன என்று சொல்லி காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் கையை அப அபஉபஸ்பிருஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக்கொள்ளவும் திரும்பவும் மூன்று கட்டை தர்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானகா என்று சொல்லி பவித்திரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும் இரு இருபக்கமும் ஐந்து முறை குட்டிக்கொண்டு மந்திரம் சொல்லுவோம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தையே प्राणायामम् ॐ भूः ॐ भुवः ॐ सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सवितुर्वरेण्यं एञ्झं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रज्योतयात् ओमापः ज्योधीरसः अमृतं ब्रह्मा भूर्भुवः सुवरोम् ओम् ओ ओम, ओम। सङ्कल्पं ममो भार्त समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोभिव ह्यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुभार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति प्रसंसयः श्रीरामां रामरामां तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीभे भारतवर्षे भरदगण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सघाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिके षष्ठी षष्टिसंवत्सराणां मध्ये वसु नाम संवत्सरे उत्तरायणे ऋतौ कुम्भमासे कृष्णपक्षे अद्य एकादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृहुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां वज्रनामयोगयुक्तायां भालवनामकरणयुक्तायाम् एवङ्गुणसहलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्तमानायां ஏகாதசியாம் பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளுவோம் கோத்திராணாம் அப்பா பேரு தாத்தா பேரு கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம் சர்மணாம் வசுருதிர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும் பிதாமகி பித்து பிதாமகி பித்து நாம் தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லவும் கோத்ரா நாம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா अम्माविन् कोल्लुता पेरसरूपं शर्मणां वसुरुद्र आदित्यस्वरूपाणाम् अस्मद् सपत्नीह मातामह मातुः पितामहमातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षय्यतृप्त्यर्थं विष्णुपतिपुण्यकाले कुम्भरविसङ्क्रमणश्राद्धं तिलतर्पणरूपेण ஆத்ய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூற்றமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் பிராச்சீனா வீதி பூநல இடம் செய்து கொள்ளவும் சிறிது எல்லை எடுத்து மந்திரம் முடிந்தவுடன் மறித்து கூச்சத்தின் மேல் போடவும் உஷந்தஸ்துவா நிதிமஹி உஷந்த சமிதீமஹி உஷன் உஷத ஆவக பித்தூன ஹவிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரூண ஆவாகயாமி எல்லா கூர்ச்சும் மேலே மறுச்சு போட்டுருங்கோ மூன்று கட்டை தர்ப்பங்களை எடுத்துக்கொண்டு ஆசனமந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்க வேண்டும் ஆசனமந்திரம் ஆயத்துண பித்தர சோமியாச அனிஸ்வா அஸ்மின் அப்பின் யஜே மதந்தோ அதிப்ருவந்தோ தே அவந்தோ அஸ்மான வயப்பூம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சது மேல் வைக்கவும் சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூச்சதின் மேல் பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை செய்ய வேண்டும் வலது கட்டைவரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து கட்டை விரல் வழியாக விடவும் இல்லை என்றால் எல்லை பஞ்சபாதரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அபாபேரை சொல்லிக்கோங்கோ பசு பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அப்பா அப்பாபேர சொல்லிக்கோங்கோ சர்மணா பசுரூபான பித்தூனை சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான அப்பாபேர சொல்லிக்கோங்கோ சர்மண பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்ப்பீ தாத்தாபிற்கு தர்ப்பணம் மூன்று தடவை பிதாமகான கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரானே கோத்ரானே சொல்லிக்கோங்கோ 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 தாத்தபேரஸ்லிகோண ருதிரூபிதமஹான் சுதானமஸ்தர்ப்பீத்திரசுலிகங்கோ தாத்தபேரசலிகோமண ருதிரூபான பிதாமான் சொல்லுங்கோ தாத்தாபேரசலுங்கோஷ ருத்ரூபானம் பிதாமகானம் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி கொள்ளுதாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை பிரபிதா மகான கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரானே கொள்ளு தாத்தா பேர சொல்லிக்கொங்கோ சர்மணா ஆதித்யரூபானம் பிரபிதா மகானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரானம் கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மணகம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்ராஹா பேர் நாம் கோத்திரசுலிக்குங்கோ அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நா வசுபா மாத சுதாநீத்திரிங்கோத்தா அம்மாவோட பேருசுலி கிங்கோ மாத்ரு வசுரூபா மாதம்தீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலிக்கங்கோ రుద్ర గోత్రేరస్సలికింగో నాం రుద్రూపార్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిపేరకింగో నాం రుద్రూపా పితమహే స్వతస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రపేరసంగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொசிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி நாம் நீஹி பிது கோத்திரதசுல்குங்கோத்திரா அப்பாவோடய பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசுக்கங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் மாத்துகோ पिता महान स्वदानम स्तर्पयामी अम्माो अोत्रता सुलिको गोत्राणाम अम्मा तााताे सुल्गो शर्मणामूपान मा पिताह स्वानी गोत्रता सुलिक गोत्राण अम्मा ताताो शर्मण ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவேர் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லுக்குங்க கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுஹோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதுஹோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தருவணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி நமஸ்தப்பீ கோத்திரல் கிங்கோ அம்மாவின் அம்மா நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்கங்கோத்திரா அம்மாவோட பாட்டி பேர சொல்ங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமீ சுதாநமஸ்தர்ப்பமி கோத்திரசொலிக்கங்க கோத்தாஹ அம்மாவோட பாட்டி பாட்டிபேரசுப்பங்கோ நாம் நீஹி மாது நீதிரூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமஹி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேரஸ்ங்கோ நாம் நீதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்கத்வய பித்தூன்த்பீதாஜாத வய பித்தூன்தீ ஜாதாஜாத வர்க்கய பித்ரோணா நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீழாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தர்பயதமே பிதோண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தெய்வதாபியம் பிதரோபிய महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् नमस्कारमणिकङ्गो பிராச்சீனாவீதி பூனலை இடன் செய்து கொள்ளவும் சிறிது எல்லை எடுத்து மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போடவும் உஷந்தஸ்துவா நிதிமஹி உஷந்த சமிதிமஹி உஷன் உஷத ஆவஹ பித்ரூண ஹவிஷே அத்தவே அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பித்ரூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் தாஅது ஜலம் வந்து அந்த கூர்ஷதப் பிர்ச்சதக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்து விழணும் மந்திரம் ஏஷா நமதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நान्यகோத்ரேண தே சர்வே तृப்திமாயந்தோ மயோ உத்ரஷ்டைஹி குஷோதஹிஹ் తృత்யத த்ரုத்யத் तृப்த்யதா பூனலை வளம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி எது சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி திலதர்ப நாக்கியம் கர்மவோம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள கீழே கீழேடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனமஹ ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்